நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S P Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், பெரும் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை பார்த்து அடியனை சந்தித்து பலன் பெற்ற ஆலோசனை கேட்ட ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை அன்று நம்மை சந்தித்த ராயப்பேட்டை கிருஷ்ணவேணி அம்மாள் அவர்களுக்கும், கோவை சதாசிவம் ஐயா அவர்களுக்கும், வள்ளிபுரம் பொன்னுச்சம் ஐயா அவர்களுக்கும், ஈரோடு திலகவதி அம்மா அவர்களுக்கும், காட்பாடி சினேசன் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் இந்த பதிவில் காண இருக்கும் தலைப்பு மதியும் மந்தனும் கூடி மறைந்தால் யோகமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அதாவது மதியும் மந்தனும் பனிரெண்டில் மறைந்தால் யோகமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். பொதுவாகவே முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டு, எந்த ஒரு ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு திசை நடந்தாலும் சரி, எந்த கிரகத்தின் திசை நடந்தாலும் சரி, அந்த கிரகம் நின்ற வீட்டு அதிபதி பலமாக இருக்க வேண்டும். அப்படி பலமாக இருந்தால் அந்த திசையின் நடக்கு நடைபெறும் தசா புத்தியின் பலன்கள் முழுமையான பலனை தரும். அதாவது ஒரு புஷ்டியான பலனை தர வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த கிரகம் நின்று விட்டது கெட்டுவிட்டால், நீசமடைந்து விட்டால், அஸ்தமடைந்து விட்டால், வக்கரமடைந்து விட்டால், அந்த கிரகத்தின் திசா திசா காலங்களில் அந்த என்ன அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறதோ அந்த ஆதிபத்திய பலனை, காரகத்துவத்தை பலவீனப்படுத்திவிடும். பலம் பெற்றுவிட்டால் அந்த ஆதிபத்திய காரக பலனை விருத்திப்படுத்திவிடும். இது ஒரு அடிப்படை விதியாக வைத்துக்கொண்டால் பலன் பார்த்தால் மிகச்சரியாக இருக்கும். சரி, இப்போ இந்த கருத்தை மன மனசில் பதிவு வச்சுக்கேன். ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது வீடு கொடுத்த கிரகம் பலம் பெற்றால் அந்த நடக்கும் கிரகத்தின் ஆதிபத்திய பலன்கள், காரக பலன்கள் விருத்தி ஏற்படும். அந்த கிரகம் பலவீனம் நின்ற வீடு பலவீனம் என்றால் ஆதிபத்திய பலன்கள் பலவீனப்படும். இது வந்து முக்கியமான ஒரு விதியாக எடுத்துக்கொள்வோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பாருங்கள் ஒரு ஜாதகம்.
ஒரு பெண் ஜாதகம்தான். இருபத்தாறு நாலு தொண்ணூத்தஞ்சில் பிறந்த பொண்ணு, இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அஞ்சு பதினொன்று ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. பார்த்தீங்களா, இந்த பொண்ணு பிறக்கும்போது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதியில் பிறந்த பொண்ணு, மூணாம் பாதம் கும்பராசி, லக்கணம் மீன லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் உச்சம், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, அதாவது மேசத்தில், கடகத்தில் செவ்வாய், துலாத்தில் ராகு பகவான், தனுசு விருச்சகத்தில் குரு குரு பகவான் மாந்தியோடு, பன்னிரெண்டாம் எட்டில் சந்திரன் சனி பகவான். அப்படி நவாம்சம் வந்துட்டுன்னு வச்சுங்களேன். நவாம்ச லக்கணம் பார்த்தீங்களா, கும்ப லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், கும்ப லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் மிதுனத்தில் சந்திரன் சனி பகவான், கடகத்தில் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிர பகவான், விருச்சகத்தில் புதன், மகரத்தில் குரு ராகு, கும்பலக்கணத்தில் செவ்வாய். இது வந்து நவாம்ச கட்டம். இந்த பொண்ணு பிறக்கும்போது குரு திசை அஞ்சு வருஷம் அஞ்சு மாதம் ஏழு நாள் இருக்கு பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சனி திசை பத்தொம்பது வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நடப்பு திசை புதன் திசை, நடக்கிற புத்தி சூரிய புத்தி. ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூரிய புத்தி நடக்குது. சரி, இது கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பாடல். அடிக்கடி எங்கள் ஐயா குருநார் சொல்லுவார், பழைய நூல். ஆனதோர் பனிரெண்டில் ஆனதோர் பனிரெண்டோன் அரும்பரை கூடி வியத்தில் ஊனதோர் பாவநோக்க உற்ற திசை வந்தால் காணதோர் மன்னவனும் பொன் பொருள் நாசமாகும் வீணதோர் வாழ்வும் தாழ்வு நிலையாகும் மாதே என்று பாட்டு. அந்த பாட்டை மீன் நினைவுபடுத்தணும் பாருங்க. ஆனதோர் பனிரெண்டோன் அரும்பரை கூடி வியத்தில் ஊனதோர் பாவ நோக்க உற்ற திசை வந்தால் காணதோர் மன்னவன் பொன் பொருள் நாசமாம் வீணதோர் வாழ்வும் தாழ்வு நிறைந்த நிலையாகும் மாதேன் பாட்டு. அதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்களா, இந்த பாடலோட சாராம்சம், பன்னெண்டாம் அதிபதியும் சந்திரன் கூடி பன்னெண்டில் இருக்க வேண்டும், மறையணும். அப்படி மறைஞ்சு அந்த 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 சந்திரனையும் சனி பகவானையும் பாவர் பார்க்கணும். அந்த பாவர் பார்த்து திசை நடைமுறைக்கு வந்துட்டா மன்னவன், மன்னவன்னா கணவனுக்கு குற்றம், பொன் நகர்ந்தா நகை சேதமாகும், பொருள்னா பண பொருளாதாரம், இதெல்லாம் சேதமாகும் அப்படின்னு பாடணும். அப்படி சேதமாகி வாழ்வு தாழ்வு நிலையாகும் அப்படிங்கிற கருத்து. ஆக பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுடைய இந்த பாடல் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து புதன் மகா திசையில் சுக்கிரபுத்தியில் திருமணம், கடைசியில் சுக்கிரபுத்தியில் கல்யாணம். கல்யாணம் பண்ணி ஒரு ஆறே மாதத்தில் கணவனுக்கு விபத்து ஏற்பட்டு நிறைய செலவு பண்ணி தலையில் அடிபட்டு நிறைய செலவு பண்ணி காப்பாற்ற முடியாமல் சூரிய புத்தியில் அவர் காலமாகிறார், இறந்து போகிறார். பாருங்கள், அந்த பாடல் எப்படி சொல்ல பாருங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் சனி இருந்து பாவகரகம் பார்த்துட்டா மன்னவனுக்காகாது, அது மட்டும் இல்லை பொன் பொருள் நாசமாகும். அப் அந்த வாழ்வு வந்து தாழ்நிலைக்கு வந்துடும். எப்படி இருக்கு பாருங்க. அந்த சுக்கிர புத்தியில் திருமணத்தை கொடுத்து சூரிய புத்தியில் கணவனை எடுத்துக்கிச்சு. ஆக அவர் போகும்போது கிட்டத்தட்ட பத்து முப்பது செலவு பண்ணி காப்பாற்ற முடியல. அது காரணம் கிரக அமைப்பு. சரி, இதில் வந்து உங்களுக்கு கேள்வி வரும். இதில் வந்து உற்றதோர் திசை அப்படின்னு சொன்னால், இப்போ இப்போ நான் சொன்ன முதல் சொன்ன பார்த்தீங்கன்னா முதல் பாயிண்ட் ஆரம்பத்தை சொன்னேன். அதில் பாருங்கள், ஒரு கிரகம் திசை நடத்துகிறது என்றால் அந்த வீட்டின் அதிபதி பலமாக இருந்தால் அந்த கிரகத்தின் ஆதிபத்திய காரங்கள் விருத்தி ஏற்படும். அந்த கிரகம் நின்ற விட்டு கிரகம் நின்ற விட்டு அதிபதி கெட்டுட்டா பலவீனமாயிட்டானா அந்த ஆதிபத்திய காரக பலன்கள் நசிவடையும் அல்லது விரைய பாதி பாதிப்பு கொடுக்குறது முத மெயின் பாயிண்ட் சாராம்சம். இது பாரு, அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா போந்தஸ் ஆரம்பித்தது. எப்போ ஆரம்பித்தது? இருபத்தி நாலு வயசில் ஆரம்பித்தது. புதன் திசை புதன் புத்தி வந்தோடனே தாய் குற்றத்தை கொடுத்துருச்சு. தாய்க்கு வந்து நோயை கொடுத்து பவரை குறைச்சிருச்சு, மரணத்தை கொடுத்துருச்சு. அப்போ பாருங்க, நாலாம் இடத்துக்கு அதிபதி புதன், நின்ற வீடு மேசம், நடப்பு திசை போந்திசை, வீடு கொடுத்த செவ்வாய் நீச்சம். அப்போ நான்காம் அதிபதி நான்குக்குரிய ஆதிபத்திய பலனை பவரை குறைச்சிருச்சு. அடுத்து பாருங்க, ஏழாமது யார்? அவரே புதனே. அப்போ திருமணத்தை கொடுத்து கணவனையும் பவர் குறைச்சிருச்சு. இப்போ இந்த ரூல்ஸ் பாருங்கள், ஆதிபத்திய ஒரு கிரகம் நின்ற வீட்டு அதிபதி வலுத்தால் நின்ற வீட்டு கிரகத்தோடைய ஆதிபத்திய காரக பலங்கள் விருத்தியும் நீசமடைந்தால் நசிவு ஏற்படுங்கிறதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம், ஆதாரமான ஆதார ஜாதகம். பாடல் படி பாருங்க, கரெக்டாக அமைஞ்சிருச்சு. பன்னெண்டாம் இடத்துல யார் இருக்கா? சந்திரன் சனி இருக்காங்க. யார் பார்க்குறா? செவ்வாய் பார்க்குறாரு. எட்டாம் பாறையா செவ்வாய் பார்த்துட்டு இருக்கார். அப்போ செவ்வாய் யார் செவ்வாய் யார் சார்னு கேட்டிங்களா, அவர் வந்து ஆயிலியத்தில் இருக்கார். ஆயிலியம் மூன்றாம் மாதம் கும்பத்தில் இருக்கிறார். அப்போ பாருங்க, அப்போ அந்த வீடு கொடுத்தவர் கெட்டுட்டார். அந்த செவ்வாய் யார் பார்க்குறார்? சந்திரன் சனி பார்க்குறாங்க. பார்க்கும்போது பாடல் படி இந்த பொண்ணுக்கு மன அமைதி இல்லை, கணவன் இழந்தாச்சு, பொருளாதார நிறைவு, மங்க வங்கிலி குற்றம் வந்துருச்சு, அடுத்தபடியாக கையில் இருந்த பொருள் விரயமாச்சு, கணவனை காப்பாற்ற முடியல. இப்போ வந்து வீணதோர் வாழ்வும் தாழ்நிலையாகும், தாழ்நிலைக்கு வந்துருச்சு. இனி இந்த பொண்ணுக்கு அடுத்த பேசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாடலை படி கரெக்டாக அமைஞ்சிருச்சு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அடியன் அடிக்க சொல்கிற மாதிரி துணை விதிகள் சரியாக ஒத்துழைச்சா இந்த பாயிண்ட் அப்படியே எடுத்து இந்த பாட்டை அப்படியே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அடியன் கருத்து. இதில் பாருங்கள், துணை துணையில் எடுத்துக்குவோம். முதல் விதியை பாருங்கள். எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னத்துக்கு ஏழாம் என்று சொல்லக்கூடிய கிரகம் சூரியனை கூடி ரெண்டில் அமர்ந்தால், புதன் நீச்சமான ஏழாம் நீச்சமாயிட்டார்னா, அஸ்தங்கமாயிட்டார்னா கணவனுக்கு கணவன் பிரிவார் அல்லது மறைவார். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி கூடி இரண்டில் அமர்ந்து ஏழாம் அதிபதி அஸ்தகமானால் கூட அரவு சம்பந்தப்பட்டு விட்டால் கணவன் பகையாளி ஆவான் அல்லது நோயாளி ஆவான் அல்லது பிரிந்து போகிறது அல்லது குறைஞ்சு போகிறது. இப்போ ஜாதகர் வந்து பகையில் ஆகலை, நல்லா ஒற்றுமையாக இருந்தாங்க. ஆனால் விபத்து ஏற்பட்டு வியாதி ஏற்பட்டு நோய் ஏற்பட்டு ஆள் இல்லை. முதல் விதிங்களா. ரெண்டாவது பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ஏழாமதியும் சஷ்டாசமாக இருந்தால் ஒருவர் அஸ்தகமானா ஒருவர் நீசமானா அல்லது வக்கரமானால் அந்த திசாபத்தி வரும்போது கணவனை பிரிவர் அல்லது குறைவர். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்னாதிபதி குருபகவான் ஒம்பது ஒம்பது வலுவாக இருக்கார், ஒம்பது நிற்கிறார், வக்கரமாக இருக்கார். லக்னத்துக்கு ஏழாமதி யார்? புதன் பகவான். அவர் ரெண்டில் இருக்கார், ரெண்டு சஷ்டாசமாக இருக்காங்க. புதன் அஸ்தகமாயிறாரு, சூ குரு வந்து வக்கரமாயிறார். அப்போ போந்தசு வந்தால் தப்பு, குரு வந்தால் தப்பு. இந்த குரு சின்ன பொண்ணு குழந்தையிலே முடிஞ்சிருச்சு, சின்ன வயசுல முடிஞ்சிருச்சு. அப்போ கல்யாண பருவத்தில் நல்லா வாழக்கூடிய வயசில் அந்த ஏழாம் திசை வந்து கணவனை நோயை கொடுத்து, கண்டத்தை கொடுத்து, நோயத்தை நோயை கொடுத்து ஆயில முடிச்சிருச்சு. அப்போ மூன்று விதி ஆயிடுச்சுங்களா. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது மூணாவது பாருங்கள், சுக்கிரன் என்ற வீட்டுக்கு நல்லா புரிஞ்சு, சுக்கிரன் எங்கே இருக்காரோ அவர் ரெண்டு பக்கம் பாவர் இருந்ததுன்னா தாம்பத்திய சுகத்தையோ கணவன் சுகத்தையோ, பெண்ணாக இருந்தால் தாம்பத்திய சுகத்தையோ கணவன் சுகத்தையோ முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போயிடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனை சுகத்துக்கு சுக்கிரன் தான் ஆதிபகம் காரகமே. அப்போ இந்த பொண்ணு பாருங்கள், சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருந்தாலும் திக்ப வலுவாக இருந்தாலும் இரண்டு பன்னெண்டாம் இடத்துலையும் பாவர், ரெண்டாம் இடத்துலையும் பாவர். அது ஒரு காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜா பெண்கள் ஜாதத்தை பொறுத்தளவு ஒன்பதாம் இடம் கணவனை குறிக்கூடிய இடம்னு அடிக்கடி சொல்லுவோம். பூர்வ பராட்சி கணக்குப்படி அந்த முனிவருடைய கூற்றுப்படி பல ஜாதி பொருந்தி வருகிறது. ஒன்பதாம் இடம் கணவன் ஸ்தானம். அப்போ லக்னாதிபதி போய் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து பாக்கியா நீச்சமாயிட்டா இந்த பொண் பாக்கியத்தை இழப்பாள். எந்த ஒரு பெண் ஜாதகத்திலும் லக்னாதிபதி ஒன்பதில் அமர்ந்தால் அவர் பாக்கியசாலி தான். அந்த ஒன்பதாமதி கெட்டுட்டா பாக்கியம் குறைஞ்சிடும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், லக்னாதிபதி குரு பகவான் ஒன்பதில் அமர்ந்து அந்த ஒன்பதாம் நீச்சம் அடைஞ்சதுனால இந்த ஜாதகர் வந்து பாக்கியத்தை இழந்தார். பாக்கியம்னா கணவனை இழந்து தவிக்கிறார். அடுத்த பார்த்தீங்களா, அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் தான், ஒரு ஜாதகத்தை துணை விதி அஞ்சாவது துணை பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள்லாம் பலவீனமாகி அசுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள்லாம் பல வலுத்துட்டா அந்த ஜாதகம் ஒரு பாவ ஜாதகமே, அவயோக ஜாதகமே. இது ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், மீண்டும் அதே சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் அசுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் பலம் பெற்று சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் பலவீனமடைந்தால் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகமே. இந்த பொண்ணு ஜாதகம் பாருங்கள், லக்கணம் மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், அவர் உச்சம். லக்னத்துக்கு ஆறாமே சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், அவர் உச்சம். லக்னத்துக்கு பன்னெண்டாமே சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சி. இப்படி கிரகம் அமைஞ்சிட்டாவே அந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலனோட கெட்ட பலன் அதிகமாக இருக்கும். அதில் பாரு, இன்னொன்று பாருங்கள், பஞ்சமாதி சொல்லக்கூடிய கிரகம் யார்? பொண்ணுக்கு சந்திரன், அவர் பன்னெண்டில் மறைவு. பாக்கியாதிபதி யார்? செவ்வாய், அவர் ஐந்தில் நீச்சமாகிறார். லக்னாதிபதி யார்? குரு பகவான். அவர் பாருங்கள் ராசியில் வந்து ஒம்பது இருந்தாலும் மாந்தியை கூடினாலும் நவாம்சத்தில் நீச்சமாக இருக்கார். அதாவது கேட்ட ரெண்டாம் பாதத்தில் அமர்ந்து நீச்சமாக இருக்கார். ஆக மொத்தம் ஒன்று ஐந்து ஒன்பது மிக முக்கியமான ஸ்தானம். அந்த மூணு பேருமே பலவீனம் அடைஞ்சு ஆறு எட்டு பன்னெண்டாம் தேதி வளர்த்துட்டா அஞ்சா எப்படி யோகத்தை அனுபவிக்க முடியும்? ஆக ஒரு ஜாதகத்தை எடுத்தமாவே திசை எந்த திசைன்னு கவனிக்கணும், திசாநாதன் நின்ற விட்டதிபதி கவனிக்கணும். அந்த நின்ற நின்ற விட்டதி பலமாக இருந்துட்டாருன்னா அந்த அந்த நடக்கும் திசாநாதனுடைய ஆதிபத்திய காரக பலன்கள் விருத்தி ஏற்படும். பலவீனம் என்றால் பலவீனப்படுத்துவதற்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான ஜாதகம். அடியேன் அடிக்க சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.